வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முக்கியமான சீரியலிருந்து இப்போது பிரபல சீரியல் நடிகை விலகியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் 300க்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடி ரொம்ப வெற்றிகரமாக இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கிற சீரியல் தான் ponni சீரியல். இந்த சீரியலில் தான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் மாற்றப்பட்டிருக்காங்க. இவ்வளோ நாள் ponni சீரியலில் பிரீத்தி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த தர்சிகா அவங்க இப்போது இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. தர்சிகா அவங்க இந்த சீரியலை விட்டு விலகினதுக்கான முக்கியமான காரணமாக சொல்லப்படுறது அவங்க பிக் பாஸில் வரப்போகிறாங்கன்ற ஒரு ஹாப்பி நியூஸ் தான். தர்சிகா அவங்க பிக் பாஸில் என்ட்ராகிறனால இவங்க ponni சீரியலிருந்து விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் இப்போது பிரீத்தி கதாபாத்திரத்துலேருந்து தர்சிகா அவங்க விலகியிருக்காங்க. பிரீத்தி கதாபாத்திரத்தில் வேறு யார் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்கன்னா சஞ்சனா யாதவ் அவங்க. இனி ponni சீரியலில் பிரீத்தி கதாபாத்திரத்தில் சஞ்சனா யாதவ் அவங்க தான் வரப்போகிறாங்க. சஞ்சனா அவங்க ஒரு மாடலிங். இவங்களோட முதல் சீரியல் இந்த ponni சீரியல் தான். அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் பிக் பாஸில் என்ட்ராக போகிற தர்சிகா அவங்களுக்கும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.